நூற்றாண்டு நூலக வாசகர் வட்டம், விருது இலக்கிய வட்டம் மற்றும் தமிழ் அறிவு எழுத்தாளர் கவிஞர் சங்கம் இணைந்து நடத்தும் கவிஞர் கா நாகநந்தினி அவர்களின் அத்துவான காடு என்ற நூல் வெளியீட்டு விழா. சுருக்கமாக முடிக்க சொல்றாங்க, இருந்தாலும் பாப்பா பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அத்துவான காடு. நெருப்பு சாரல் மௌனம் கலைந்து அத்துவான காட்டிற்கு சென்றதென்னவோ. இளம் வயதிலே இன்னல்களை சல்லடை போட்டு சலித்தெடுத்த தமிழ் வார்த்தைகளை தன் தலையிலேற்றி தலைமுறை தலைக்க தருவது தானோ. வெள்ளை மாளிகை வெள்ளை தோற்காரிகளை சொல்லவில்லை தேவதை என்று வீட்டுக்குள்ளே வைக்க அருவருக்கும் பொருட்களை எல்லாம் விசில் ஊதி வீதியில் வந்து வினோத பொருட்களையும் மனம் சுரிக்காமல் மகிழ்ச்சியாய் வாங்கிச் செல்லும் குப்பை வண்டிக்கார அம்மாவே தேவதை என்று சொல்கின்றார் நம் இளம் கவிஞர். சமூக அவலங்கள் மீது கோபம் கொண்டு வார்த்தைகளால் அனலாய் கக்குகின்றார். நயம்பட ஆரம்பிக்கும் நந்தினி எரிமலை வார்த்தைகளை தீயாய் எரிய விட்டு நாகமாய் சீறுகின்றாள் மகள் நாகநந்தினி. அத்துவான காடு. அத்துவான காடு நண்பர் சொன்னார், அதை நான் ஆராய்ச்சி பண்ணேன், எனக்கு நிறைய அதுக்குள்ள வந்து நிறைய கடினமான ஒரு பகுதி அப்படின்னாரு. நான் ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணேன். அதை அந்த தலைப்பு வந்து எப்படி இந்த கருப்பொருள் இந்த கலைக்குள்ள போச்சுன்னு தெரியல. ஊரை பார்த்துருப்பாங்க, பக்கத்துல இருக்க காட்டை பார்த்துருப்பாங்க, அத்துவான காடை எப்படி பார்த்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கவிஞர் சொல்றாரு. குளத்தங்கரையோரம் குறும்பாடு மேய்ச்சி வரும் ஐயா பேர் என்ன, ஐயனாரு சேர்வைகளா, தும்ப பூவாட்டம் தொங்கு மிச நரச்சிருக்கே ஐயா வயசு என்ன அறுபத்து ஆறுங்களா, துப்பட்டி தோளோட தூக்குவாளி கையோட பெருசுக்கு ஊரெங்க பெரிய குளம் பக்கங்களா, காத்து கடுங்காத்து கண்வரைக்கும் செங்காத்து அம்மி பறந்து வர ஆலமர விழுங்காத்து, இந்த காத்தோட இழந்த முள்ளு காத்தோட அந்திம காலத்தில ஆடு மேய்க்க வந்ததென கொட்டுக்கோபுரமே ஓரிடத்தில் நிக்கலையே அத்துவான காட்டுக்குள்ள ஆடு மேய்க்க வந்ததென்ன என்று நம்ம கவிஞர் அந்த அத்துவானக்கார என்ன சொல்றாருன்னா, அம்மி பறந்து வருமா, அவ்வளவு கடினமான ஒரு இடம் அப்படின்னு சொல்றாரு. கற்களும் பொற்களும் போதை புற்களும் நிறைந்திருக்கும் வெட்டும் கற்களும் தோய்ந்த விலங்குகளின் எலும்புகளும் உரித்தும் உரியாமல் உள்ள நெடுமரங்களும் ஆழ வள்ளங்களும் மேடு முகடுகளும் பறவைகளும் விலங்குகளும் கூட வாழ பயம் உள்ள கானகமே அத்துவான காடாகும். இது போன்ற தலைப்புகளில் நூல் எழுதி மனிதர்களின் வழியை அழ ஆழச் சொல்லியிருக்கும் இளம் கவிதாயினி அன்பு மகன் நாகநந்தினியை வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். அவர் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றோம் என்று வராகவி தமிழ்ச்சங்கத்தின் சார்பில்.